திக்கு தெரியாத ரோட்டில் அந்த வழியாக வந்த இஸ்லாமியர் செய்த உதவியைக் கண்டு அவரது காலில் விழுந்து நன்றி சொல்ல முற்படுகின்றார் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்ற இந்து பக்தர். அந்த இஸ்லாமியர் என்ன செய்தார் என்பதை கடைசி வரை பாருங்கள். கையில் கொடியை பிடித்துக் கொண்டு இருவர் கோவிலுக்கு பாத யாத்திரை சென்று கொண்டிருந்துள்ளனர். சாலையில் நடந்து செல்லும் போது அவரது காலில் அடிபட்டுள்ளது. இதனால் மேற்கொண்டு நடக்க முடியாமல் அந்த இந்து பக்தர் சாலையோரம் தாகத்தோடும் பசியோடும் அமர்ந்து கொண்டிருந்துள்ளார். அந்த வழியாக வந்த இஸ்லாமியர் ஒருவர் இவர்களை சாலையோரம் பார்த்ததும் அருகே சென்று விசாரிக்கின்றார். காலில் அடிபட்டுள்ளது, நடக்க முடியவில்லை, சாப்பாடும் கிடைக்கவில்லை, குடிக்க தண்ணீரும் இல்லை என அந்த இந்து பக்தர்கள் அந்த இஸ்லாமியரிடம் கூறுகின்றனர். இதை கேட்டதும் சற்றும் தாமதிக்காமல் ஸ்விக்கியில் உணவை ஆர்டர் செய்து ஸ்பாட்டிற்கே சுட சுட உணவை வரவேற்கின்றார் அந்த இஸ்லாமியர். அதோடு அந்த இஸ்லாமியர் நிற்கவில்லை. தனது பைக்கில் இருந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை எடுத்து அந்த இந்து பக்தரின் காலை பிடித்து தனது தொடை மீது வைத்து அவரின் காயத்திற்கு அவரின் காலை பிடித்து தனது கையாலே மருந்து தடவி கட்டு போட்டு விட்டுள்ளார் அந்த இஸ்லாமியர். இதை சற்றும் எதிர்பாராத அந்த இந்து பக்தர் அவருக்கு எப்படி நன்றி சொல்வது என தெரியாமல் அவரது காலில் விழ முற்படுகின்றார். உடனே அந்த இஸ்லாமியர் யாரின் காலிலும் விழக்கூடாது என அவரை தூக்கி ஆறத் தழுவி கட்டி அணைத்துக் கொண்டார். இந்து பக்தரின் பசியையும் தாகத்தையும் போக்கியதோடு அவரது காலை பிடித்து காயத்திற்கும் மருந்து போட்டுவிட்டு அவரது பாத யாத்திரையை தொடர வைத்த அந்த இஸ்லாமியர் செய்த உதவியை கண்டு இந்து பக்தர்கள் நெகிழ்ந்து போயினர்.